கருப்புசாமி சர்வ ரோகத்தையும் நிவாரணம் செய்வான். வாங்க உட்காருங்க. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க, கணவன் மனைவி பிள்ளை. கனவிலும் மறவா கால் வந்துட்டு வரலாம். மீனாய்த்த சுண்டல் வாங்கி நனைய போட்டாச்சான்னு கேளு. 7 கிலோ வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இந்த மகளுடைய மனோநிலைகளில் சில குறைபாடுகளும் உணர்வலைகளில் சில தளர்ச்சிகளும் இருந்தன. இப்போ மெல்ல மெல்ல சரியாக்கி வெற்றியான நிலைக்கு நான் கொண்டு வந்தாச்சு. இதுக்கு அடுத்து இவளை புதுமையான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய நிலைகளை கொண்டு வந்தால் போதுமில்ல. வரக்கூடிய ஐப்பசி 22ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய சம்பந்தத்தை பேசினால் வெற்றியான வாழ்வு நீடிக்கும். அதில் எக்குறையும் இல்லாமல் காப்பாற்றி தரப்பா. கால் ஒன்று வரலாம். வருகவே வருகவே இறைவா எந்தன் தலைவா. சரி, வேற என்னப்பா வேணும்?
இப்போ ஒரு வாரம் வந்திருக்கு சாமி, அது கொடுக்கலாமா?
அதில் எனக்கு திருப்தி இல்லைடா. என்ன, ஏன்னா வந்த நேரங்கள் சரியில்லை மகனே.
சரி.
அதனால் வந்த பிறகு நீ முண்டிக்கிட்டு இருப்ப. நாளைக்கு 4 பேருக்கு முன்னால் என்னை கேட்ப, கருப்புசாமி நீங்கள் தானே சொன்னீங்க இந்த புருஷனுக்கு கட்டி கொடுங்கன்னு சொல்லி, இப்போ என் பிள்ளை நல்லா இல்லையே அப்படிம்ப. பதில் சொல்ல முடியுமா என்னால்? முடியாது. ஐப்பசி 22க்கு மேலே வரக்கூடிய வரனை என்னை கேட்காமலே கல்யாணம் முடித்துக் கொள்ளலாம். வெற்றி உண்டு, புண்ணியமடைவாய். நல்லா இரு. வாடாங்க.
பையனுக்கு வேலை வாய்ப்பு.
ஆமாப்பா, 6 மாதத்துக்கு பிறகு வேலை வாய்ப்பு கிடைச்சாச்சு. புண்ணியமா இரு. வாமா பக்கத்தில். என்னம்மா நீ இந்தாம்மா,
மனசு சரியில்லைக்கா அவளுக்கு. அது எப்படி கொடுக்க எனக்கு பயமாக இருக்கு.
ஒன்றும் கவலைப்படாண்டா, அவன் சீராகிடுவான், தைரியமாக இருப்பேன். 75% சீராயிருக்கு. இன்னும் 25% சரியாக்கிடுவோம். எஸ். ஓகே. கர்மசாமிக்கு கல்யாணம் முடித்து என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று கேட்டு வந்தவர் யார்? திருமணம் முடித்த பின்பு என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் இல்லை, அமைதியும் இல்லை, வாழ்க்கை தொடருமா தொடராதா என்ற ஒரு கேள்வியை உள்ளத்தில் வைத்துக் கொண்டது யார்? உன் புருஷன் வந்திருக்காரா? பின்ன அவர் பக்கத்தில் வச்சு இந்த கேள்வி நீ கேட்பியா? சும்மா பொய் சொல்லி உள்ள வர்ற மாதிரி தெரியுதே. பே பே பே. யாரு கல்யாணம் முடித்து 2 பேருக்குள்ள நல்ல வாழ்க்கை அமையலை, நிம்மதி குறைவாக இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? அப்படியா அப்படியா, வாங்க, வழியை விடுங்க முதல்ல. சரிடா, எத்தனை கிலோ? எத்தனை கிலோ? 7 கிலோ. வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நடந்ததையெல்லாம் விட்டுருவோம், நடக்க போகிறதுக்கு வாழ்க்கையை அமைச்சு தரணும். வேறு என்ன வேணும்
பசங்க இருக்காங்க, எனக்கு நிம்மதியாக இல்லை, ரொம்ப
சொன்னால் வருத்தப்படுவியா? தேவையில்லாமல் ஒரு நட்பால் உன் உள்ளம் புண்படும். உன்னுடைய பிள்ளைகளுடைய அமைதிக்கு அது குறைவாக நடக்கும். இந்த நிலைகளால் ஒருத்தரால் இடைஞ்சல் செய்யப்பட்டிருக்கு. அவைகளிலிருந்து நீக்கி உன் பிள்ளைகளோடு நல்லா வாழ வச்சு தரேன். சரியாக 3 மாதங்களுக்கு பிறகு நிலையான ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இந்தா துணையாக்கி தரேன், வருமானமும் நிறைய தரேன், வெற்றி உண்டு. நீ மட்டும் என்கிட்ட பேச வேண்டிய ஒரு விஷயம் இருக்கும். அடுத்த ஒரு முறை தனியே பேசிக்கொள். கர்மசாமிக்கு குழந்தை வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள் யார்? வீட்டுக்காரங்கம்மா. இந்த பேரில் தள்ளி கழிப்பிடாத, நீ கால் வந்துட்டு வா. முருகா வெற்றி வேல். உனக்கு சென்னை குழந்தை வேணும்ல? ஒன்று போல ஒன்று போல. சப்பா அப்பா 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 அப்பா. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தால் யாருக்கு நெஞ்சு பக்கத்தில் வலி எடுக்கு? ஏண்டா போய் டெஸ்ட் பண்ணியா? எக்கோ எடுத்து பார்த்தீங்களா?
எண்டோஸ்கோபி பண்ணோம் சார்.
என்ன விஷயம்?
கேஸ்ட்ரிக்
கால் வந்துட்டு வா. நீ ரேடியாலஜி படிச்சிருக்கியா? அக்கு ப்ரெஷர் படிச்சிருக்கியாடா? அக்குபஞ்சர் படிச்சிருக்கியா? உடம்புல ஒரு நோயும் இல்லைடா, புரியுதா? முருகப்பெருமான் வாராரே, எங்கடா இருக்காரு? உங்கள் பேர் என்ன?
மதுமிதா.
முருகன் கோயில் எங்கே இருக்குது? நீங்கள் இருக்கிற இடத்துல
சென்னையில் வடபழனியில் இருக்கு.
நீங்கள் அங்கே கும்பிட போயிருக்கீங்களா?
ரெண்டு பேரும் போயிருக்கோம்.
ஏன்னா
ஊர் திருச்செந்தூருக்கு போகணும்.
திருச்செந்தூர் எங்களுக்கு தெரியும்ல, உங்கள் எல்லைக்குள்ளேயே நான் வாரேன். முருகப்பெருமானை கேட்டேன், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு தடைகள் ஏதும் இல்லை. ஜென்மபாவத்தின் அடிப்படையில் இதுவரை குழந்தை பாக்கியத்துக்குரிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவறாக இருக்குது. சயின்டிஃபிக் பிரகாரம் குழந்தை கிடைக்குமா, இயற்கையால் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் ரெண்டு பேருடைய உள்ளத்துக்குள்ளேயும் இருக்குது. உண்மையா இல்லையா? சயின்டிஃபிக் மூலமாக கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்கான்னு பார்த்தேன். தெய்வமே உங்களுக்கு குழந்தை வரம் தரும்படி கட்டளை ஆக்கிடுது. கால் வந்துட்டுவாங்க. ஆனால் பிறக்கிற புள்ள பொட்டச்சியா பிறப்பா, பொம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பேர் வைக்கலாம்? என்ன பேர் வைப்ப? கயல் விழி. அது யாருடைய பேர்? கயல்னா மீன், வெளியினா பார்த்தியா ஆம்பளை. எவ்வளோ அருமையாக சொல்லலாம், எவ்வளோ அருமையாக சொல்லலாம். ரெண்டு ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க.
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. நீ பெண்மணி பரமானவள், நான் சொன்ன வரத்தை உடனடியாக ஏற்றுக்கொண்டாய். இவன் கொஞ்சம் படித்த படிப்பை வச்சு என்னைய கொஞ்சம் எடை போட்டு பார்க்குறான். என்ன எல்லா ரிப்போர்ட்லையும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும் பொழுது சாமி இதை ஜெயிச்சு தரம்னு சொல்லிட்டாரே, அது எப்படி சிலாக்கியமாக நடக்கும், நடந்துருமா எப்படி அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி உன் உள்ளத்தில். உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. நாம் ஜெயிப்போம். வரக்கூடிய தை மாதத்திலிருந்து குழந்தை பாக்கியம் ஜனனமாகும். முதல்ல ஜனனமான உடனேயே சரியாக 49 நாள் 50வது நாளில் செக் பண்ணும் பொழுது குழந்தை தான் என்பதை கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அதுக்காக மனம் கலங்கக்கூடாது. சரியாக 62வது நாள் ரிப்போர்ட்டில் குழந்தைங்கிறது கன்ஃபார்ம் ஆகும், அது பொம்பளை பிள்ளைங்கிறது உறுதியாகும். இதுதான் நடக்கும், எழுதி வச்சுக்கா. கண் பக்கத்தில் ஒரு மச்சத்தோட பிறக்கும் அந்த பிள்ளை. நான் தான்ல கருப்பசாமி. போ.
சாமி அது போக இந்த வேலை
காது கேட்காதா? எனக்கு செவிடு தானே காது, காது செவிடு தானேடா. டேய் செவிடு தானே, உள்ளே சொல்லு. கரெக்டு. அடுத்து குழந்தை பாக்கியம் வரலாம். கொக்கன நினைத்தாயோ கொங்கனவா? யாருமா வாங்க. ஆதியே அந்தமே அருள் பெரும் ஜோதியே. இதுவரை வீட்டில் இவா சொல்லத்தான் நீ கேட்க வேண்டிய நிலைமை இருக்கும். எதிர்காலத்துலேயும் அப்படி தான் இருக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அது ஒரு பக்கம் தப்பு இல்லை, ஏன்னா நீ பொம்பளைல. என்னம்மா சொல்கிற? ஆனால் இவங்களுடைய மைண்ட் எல்லாம் பிரில்லியண்டான மைண்ட். இவங்க வீட்டில் இவங்க அம்மாவும் அப்படித்தான், அவங்க அப்பாவும் ஒன்றை மாதிரி தான். சரிதானா? அதனால் அந்த ஜீன் எஃபெக்ட். சாடிக்கேற்ற மூடி முடிக்கேற்ற சாடி கொண்டு வந்தவன் யாருடா? கடவுள். கால் வந்துட்டு வா. யார் வாரா? ஆஞ்சநேய மூர்த்தி வாரார். என்னன்னு கேட்போம். கால் வந்துட்டு வாங்கோ. பையன் மைண்டு உன் லெவலில் கொடுக்கிய. ஆஞ்சநேயர் வாராரே, எங்கே இருக்காரு? நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
திருவேற்காடு.
நான் இங்கேயே இருக்காருன்னு கேட்டேன், அங்கே தான் இருக்காருன்னு சொன்னேன். புரியுதா? ஆஞ்சநேய மூர்த்தி தான் உங்களுக்கு வரம் கொடுப்பதாக சொல்கிறார். சில சமயங்களில் வயிறு கம்முன்னு ஏற்றி வலி உபாதை கொடுக்கறது மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அது நோய் இல்லை. பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறப்பான். ஸ்ரீராம் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? ஸ்ரீராம்னு பேர் வைக்கணும். வேற என்ன வேணும்?
நெகட்டிவாகவே சொல்கிறாங்க, நம்ம நம்ப மாட்டோம்.
அப்படியா?
அதான் பிரச்சனை.
ஜெயித்த பிறகு என்னை வந்து பாரு, என்ன கால் விட்டுருவான். நான் ஜெயித்து தரேன், இடைக்கிட என்ன கொடுப்பேன்? இப்போ அவனை மாட்டி விட சொல்லுவானே. யூடியூப் ஆஃப் பண்ணிட்டா.